நான் விஜய்க்கு தெரியுங்களான்னுக்கிறேன். சும்மாவே ஏடிஎம்கே டிஎம்கே வந்தால் போர் அடிக்குது இல்லை, அதனால் ஒரு மாற்றம் வந்தால் ஒரு நல்லாயிருக்கும். இளைஞனாக வேற இருக்கிறான், கொஞ்சம் நல்லா செய்வானோ என்ற ஒரு நம்பிக்கைக்காக சொல்கிறேன், மாற்றம் வரணும்.
ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு டிஎம்கே தான் இதில் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. வயசானவங்களுக்கு எதுவுமே செய்யலை. எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குமே வயசாகும், யாருமே கத்த முடியாது. வயசானவங்களையும் நீங்கள் வந்து இது பண்ணணும். முதல்ல பஸ் எல்லாம் இருந்தது 50 ரூபாய்க்கு உங்களுக்கே தெரியும், அது சுத்தமாக கட் பண்ணிட்டாங்க. அது கொரோனாவில் பண்ணாங்க, அதை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்ணல. அதே மாதிரி ட்ரெயின்லையும் பண்ணாங்க, ட்ரெயின்லையும் இன்னைக்கு இது வரைக்கும் இது பண்ணல, அப்படியே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஆண்களுக்கும் கொடுத்தா, ஏன்னா ஆண்களும் ஓட்டு போடுறாங்க இல்லையா, லேடிஸ் போட்டால் ஜெயிச்சிருவீங்களா? 60 வயசுக்கு மேலே 70 வயசுக்கு மேலே அவங்களுக்கு வருமானம் என்ன இருக்கும்? பசங்க யாரும் காப்பாற்றுறதும் கிடையாது. இன்னைய சூழ்நிலைக்கு எல்லாமே அவங்க இதில் தான் அவங்க போகிறாங்க. முதியோர்களுக்கு தனியான ஒரு இது கொடுக்கணும். ஒரு 70 வயசுக்கு மேலே 80 வயசு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆதரவு இருக்குமா? அதனால முதியவர்களுக்கு தனியான ஒரு இது எடுத்தீங்கன்னா அது இறைவனுக்கு செய்யற தொண்டா இருக்கும். மகளிர் கொடுக்குறீங்க இல்லையா, இப்போ மகளிர் கொடுக்கும்போது ஏன் முதியவர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். நீ சொல்லுவ பாஞ்சு பாஸ் கொடுக்குறேன்ட்டு, இதெல்லாம் இது கிடையாது. இப்போ அவங்களும் ஓட்டு நிறைய போடுறாங்க இல்லையா, மகளிர் தரீங்க, நான் வானான்னு சொல்ல கொடுங்க தாராளமாக.
திமுக தாங்க கண்டிப்பாக அதான் வரணும். என்னோட மன விருப்பம் அதுதான். திமுக வந்தால் தான் நாடு ஒரு சீர்வழி. இல்லைன்னா இன்றைக்கி போகிற போக்கு பார்த்தா மத கலவரம் தான் உண்டாகுது. பிஜேபி வந்து அவ்வளோ இது பண்ணுறாங்க. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சீர்குலைக்கு தான் அவங்க தான். ஆனால் பேர் எல்லாம் திமுக தான் வருது. 2020 திமுக காங்கிரஸ் வரும். இப்போது வருமானம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றாட பொழப்பு போகிறது பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நான் காலைல ஆவின் பால் போடுறேன், வீடு வீடாக போட்டு மாதம் 14,000 ரூபா வருமானம் சம்பாதிக்கிறேன். அதுலேயே எனக்கு குடும்பத்தினர் முடியாது. அப்போ அதுக்கு உண்டான வழிவசதி எல்லா தேவையில சந்திப்போம் மக்களுக்கு. முதல் இந்த டாஸ்மாக்கு மூடணும். குடி மூட்டால குடும்பம் நல்லாயிருக்கும்.
90% விஜய் வரணும். இவங்கள பார்த்து பார்த்து வெறுத்து போச்சு. 50 வருஷம் இவங்க, 70 வருஷம் அவங்க ஒன்று சுரண்டதில் தான் இருக்கிறாங்க. கண்டி மக்களுக்கு நல்லது எதுவும் ஒன்று பண்ணுற மாதிரி ஒரு இதுவே இல்லை. விலைவாசி அதிகம், வருமானம் இல்லை, வேலை வெட்டி இல்லை. இவங்க ஒண்டி தான் நல்லா இருக்கிறாங்க. குடும்பம் இவங்க குடும்பம் அவங்கள சார்ந்தவங்க. மக்கள் நல்லா இருந்ததா வாய்ப்பு இல்லை. இவங்கள 50 70 வருஷம் பார்த்தாச்சு. இவருக்கு ஒரு 5 வருஷம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. இவரு என்ன மக்களுக்கு பண்ணுறாரா பண்ணலையா? அவர் பண்ணாருன்னா கண்டினியூ அவர் தான் வரப்போறாரு. TVK தமிழக வெற்றி கழகம் கம்பல்சரி இளைய தளபதிக்கு தான். தளபதிக்கு இல்லை, இளைய தளபதிக்கு.
எங்களோட ஆதரவு திமுக தான். இந்த ஏரியாவில் வந்து எங்களுக்கு வந்து அவங்க தான் கொஞ்சம் பண்ணுறாங்க. அதனால்
நான் திமுக ஆதரிப்பேன். எனக்கு பிடிச்சிருக்கு ஆதரிக்கிறேன், அவ்வளோதான். நல்லா பண்ணுறாங்க.
நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போடலாம். கோயில் இருக்குது, ஆனால் வெளியில் இருக்கிறது வந்து சுத்தமாக இல்லை. கோயிலுக்கு வந்து சிவாச்சாரியங்களுக்கு மட்டும் இது பண்ணியிருக்காங்க. பொது ஜனங்களும் கொஞ்சம் போவாங்க செய்வாங்க. வெளியில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதி கம்மி தான். அதுக்கான சுத்தமாக இருக்கணும்ல, நல்லாயிருக்கும்.
அது எதுவும் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. விஜயும் சீமானும் ஆதரிக்கிற மாதிரி இல்லை. பாஜக கூட இல்லை. பஸ் போக்குவரத்து சரி கிடையாது. நைட் வந்து 8, 8:15, 8:30க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக பஸ்ஸெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் டீலக்ஸ் பஸ்ஸாக விட்டா எப்படி போவாங்க? அது பெரிய குற்றம். அது அதான் பேருக்கு பஸ் நிறைய இருக்கிறது தவிர நான் சொல்ல புரியுதா, 8:15 க்ளோஸ் பண்ணிடுறாங்க நைட்டில். அந்த டீலக்ஸ் விட்டுறாங்க. டீலக்ஸ் விட்டு என்ன பண்ண முடியும்? கார் வச்சுக்கணும், காரில் போவோம். வசதிக்கிறவன் ஆட்டோவில் தனியாக 50 ரூபா 60 ரூபா 100 ரூபா கொடுத்து ஆட்டோவில் போயிடுவான். இப்போ எனக்கு அந்த வசதி கிடையாது, நான் பஸ்ஸில் தான் போகணும். அப்போ அந்த ஒயிட் போர்டு தான் நான் எதிர்பார்க்கணும்.
இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியை கண்டிப்பாக ஆதரிக்கக்கூடாது. ஏன்னா சொன்னது எதுவுமே செய்யலை. மாதம் மாதம் மின்வெட்டு ரீடிங் கொண்டு வர சொன்னதை இது வரைக்கும் கொண்டு வரல. ஒன்று, இது வரைக்கும் 6% வரலாறு காணாமல் சென்னை குடிநீர் வரியும் சரி, சென்னை மாநகராட்சி வரையும் சரி கண்மூடித்தனமாக ஏற்றினே இருக்கிறாங்க. இதை எந்த எதிர்கட்சியும் கேள்வியும் கேட்கல. அதான் உண்மை. இந்த ஆட்சி ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால், அரசாங்க ஊழியர்களுக்கு பென்ஷன் திட்டத்தை மற்ற ஸ்டேட்லலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்தந்த ஸ்டேட்டை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிச்சு பென்ஷன் திட்டத்தை. இவர் இப்போ தான் முடிகிற காலத்தில் தான் இந்த பென்ஷன் திட்டத்தை கமிட்டி போட்டுருக்காரு. இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னதெல்லாம் இப்போ இவர் ஆளுங்கட்சியானோன்னு எதுவுமே செய்யலை. இவர் இப்போ சும்மா கண் துடைப்புக்காக 25,000 செத்தா 50,000 இதெல்லாம் கண் துடைப்பு நாடகத்துக்காக சொல்கிறாரு. உண்மையான அரசாங்க ஊழியர் இவருக்கு வாக்களிக்க மாட்டான். இனிமேல் மழைநீர் சேமிப்பு காவா கட்டினாங்க. சாதாரண ஒரு 10 நிமிஷம் மழை பெஞ்சோன்னா நீங்கள் அஜாக்ஸ் பரமேஸ்வரன் உள்ளே போய் பாருங்கள், சபையில் தண்ணி அவ்வளோதான். 3 ரயில்வே ட்ராக்கு மூட்டாங்க. இங்கே கிராமத்தில் ஒரு ரயில்வே ட்ராக்கை மூட்டாங்க, விம்கோ ரயில்வே ட்ராக் மூடிட்டாங்க, இந்த கிராமத்தில் ரயில்வே ட்ராக் மூட்டாங்க.
பார்ப்போம், யாருக்கு இது பண்ணாலும் நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் சாப்பிட முடியும். மற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு இதெல்லாம் கிடையாது கொடுக்குறாங்க. நான் இப்போ ஒரு கேஸ் விலையே பார்த்தீங்கன்னா ஏற்றி தான் இருக்காங்க. ஒரு சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா ஏற்றுறாங்க. எல்லாமே ஏற்றி தான் இருக்காங்க. எல்லாமே கொடுக்குறது வந்து இதுவாக இல்லை. எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் சாப்பாடு. யாருக்கு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு போடுவோம். அவ்வளோ பார்த்தீங்கன்னா தண்ணி சரியாக வரமாட்டேங்குது. ஏரியா எங்களுக்கு குடிக்க தண்ணி சரியாக வர மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு நல்லா வருது, ஒரு நாளைக்கு தண்ணி நல்லா வரல, அந்த மாதிரி இருக்குது. 8 மணிக்கு மேலே 8:15க்குலாம் பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, எவ்வளோ பிள்ளைங்க. நான் ஏன்னா அந்த பிள்ளைங்கள கடந்து தான் நம்ம வரோம். அந்த பிள்ளைங்க வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த சப்வேவில் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இப்படியும் போக முடியல. எப்படின்னா ஒரு வழி இது பண்ணிங்கன்னா பிள்ளைங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக் இங்கே.
சொல்லியிருந்தேன், நம்ம குடிக்கிற தண்ணி பிரச்சனை இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, போக்குவரத்து ஜாமாக இருக்குது, டிராஃபிக் ஜாமாக இருக்குது, வேலை வெட்டி போக முடியல, டைமோடு போக முடியல.
டிரான்ஸ்போர்ட்லாம் ஓகே, எல்லாம் நல்லா இருக்குது. மற்றபடிலாம் அடிப்படை வசதிகள்லாம் இன்னும் மேம்படுத்தணும். ஸ்ட்ரீட் லைட்டு, இது மாதிரி தண்ணி, குடிநீர், ரோடு சுத்தமாக வச்சுக்கிறது, அது மாதிரி தான் சுகாதாரங்கள்லாம். கவுன்சிலருங்களாம் இருக்காங்க, இப்போ அதான் பேருக்கு ஏதோ இருக்காங்க அவங்கெல்லாம். மற்றபடி
மக்களுக்கு என்ன நோய் நொடி இருக்குது, அந்த நோய் தீர்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்புறம் என்ன விலைவாசி இப்படி ஏறி இருக்குது. கேஸ் எல்லாம் நாங்கள் 200 300 வாங்கினா இப்போ 900 வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு போகிறவங்களாம் எப்படி வாங்குவாங்க? ஏழை மக்கள்லாம் எப்படி போய்ப்பாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
விஜய் தான் சுச்சுவேஷன் மாறினா கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறைய இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எதுவுமே சொல்ல முடியல. தண்ணி வசதி நிறைய இல்லை, கரண்ட் அடிக்கடி கட் பண்ணுறாங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அவ்வளோ கொடுக்கறது இல்லை, நிறைய எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது.
விஜய் கட்சி தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம். டாஸ்மாக் தான் 24 ஹவர்ஸாக இருக்குது, அவ்வளோதான், மிச்சம் எதுவுமே இல்லை. ரெண்டு கட்சி தான் இருக்குது, ரெண்டு பேர் தான் ஏடிஎம்கே டிஎம்கே தான் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுகிறாங்க. மாற்றத்தை உருவாக்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம், மாற்றத்தை.
எனக்கு உதயசூரியன் கட்சியாக தான் எனக்கு இது.
டிஎம்கே அவர் வந்ததுனால எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குது மகளிருக்கு.
நான் ஒரு ஆள் போட்டால் முடியாது, ஒட்டுமொத்த மக்கள் வரல வரணும், வந்தால் தான் செயல்படும். விஜய் வந்தாலும் நல்லது தான். எல்லாம் வராங்க, எல்லாம் தப்பு தான் பண்ணுறாங்க. யாரும் தப்பு பண்ணாதில்லை, எல்லாம் செய்யணும். ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது, யாருக்குமே ஃப்ரீன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. எல்லாம் வரி ஏற்றிக்கிட்டு, கரண்ட் பில்லு ஏற்றிக்கிட்டு, எல்லாமே அவங்க தலைமையில போட்டு என்ன பண்ண முடியும்? எல்லா பிரச்சனைகளும் நிறைய இருக்குது தான். எந்த பிரச்சனையும் சொல்ல முடியும்? குழா சரி, தண்ணி வரல வராது, இபி சரியாக இருக்காது, எல்லா பிரச்சனையும் இருக்காது. எதுக்குமே ஒன்றும் பண்ண முடியாது. போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவங்களும் போயிட்டு இருப்போம், நம்மளும் போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதை போய் பிரச்சனை பிரச்சனை பண்ணாக்கா நான் தான் போய் சுற்றிட்டு கிடக்கணும்.
ஏற்கனவே டிஎம்கே தான் இப்போ இருந்தோம் ஓட்டு போட்டுன்னு. இப்போ இப்படிலாம் பார்த்தானா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கு விஜய் வரேன்னுக்கிறாரு, அதுக்கு தான் போட்டு பார்க்கலான்னு பார்க்குறான். என்னென்னா இப்போ விலைவாசிலாம் அதிகமாக ஏறுன்னு போகுது. அது என்ன சொல்கிறதுனே தெரில. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ரேட்டு அதிகமாக போயின்னு இருக்குது. இவர் வந்தால் எதனா பண்ணுவாரான்ட்டு எல்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்காக தான்.
சார் விஜயகாந்த் சார் வந்தார், அவரை போட்டு அமுக்கிட்டாங்க. விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், மக்களுக்கு செய்வாங்க. தண்ணி பிரச்சனை, காவா பிரச்சனை, ஜனங்க இந்த கொசு அது இதுன்னு பயங்கரமாக மக்களுக்கு நோய் நொடி வருது. அதெல்லாம் பார்த்து பராமரிக்கணும்.
நான் டிஎம்கே தான்மா ஓட்டு போடுவேன். நான் அப்போதுலேருந்து டிஎம்கே தான்மா இருக்கிறேன். அதனால டிஎம்கே போடுவேன். நம்ம தொகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை.
புது கட்சி வந்தால் நல்லா இருக்கும். நாம் தமிழர் பெஸ்ட்டு. அவர் இத்தனை வருஷமாக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. புதுசாக அவருக்கு கொடுத்து பார்க்கலாம்ல. நிறைய டிராஃபிக் இருக்குது, ரோடு சரி கிடையாது.
பெண்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால் டிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும். மெயினாக எங்களுக்கு மழை நீர் சேகரிப்பு தான் வேணும். எங்கள் தெருவில் தண்ணி நிற்கும் அடிக்கடி, சரிப்படுத்தணும்.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் தான், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் தான் இந்த மாதிரி நல்லா இருக்கும். எல்லாமே நல்லது தானே செஞ்சு வராங்க. இது வரைக்கும் மக்களுக்கு எந்த இதுவும் இல்லை, அது பிரச்சனை இல்லாத போதில்லை, அதுவே மக்களுக்கு போதுமானது. எல்லாருமே சந்தோஷமாக வாழ்க்கை எல்லாமே போயின்னு இருக்குது.